வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் இருபத்தி எட்டு. நிழலின் கண் சிறைப்படுத்தும் நீண்பொழில் குழலில் பூச்சிறைப்படுத்தும் கோதையார் கழலில் கால் சிறைப்படுத்தும் காந்தர் நீர் விழலின் தான் சிறைப்படுத்தும் வேலியே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் யூதேய நாட்டினுடைய வளத்தை பற்றி பார்க்கிறோம். இருபத்தி எட்டாவது பாடல். சிறை. ஒரு நாடு என்றால் அந்த நாட்டிலே குற்றங்கள் இருக்கும். குற்றங்கள் இருந்தால் அவர்களை தண்டிப்பதற்கு சிறை கூடங்கள் இருக்கும். இங்கேயும் சிறை கூடங்கள் இருக்கின்றன. நான்கு வகையான சிறை கூடங்கள் இருப்பதாக இந்த பாடல் சொல்லுகிறது. பாடலை பார்ப்போம். என்ன சிறை என்று பின்பு தெரியும். நிழலின் கண் சிறைப்படுத்தும் நீள் பொழில், குழலில் சீ பூ சிறைப்படுத்தும் கோதையர், கழலில் கால் சிறைப்படுத்தும் காந்தர் நீர், காந்தர் நீர் விழலின் தான் சிறைப்படுத்தும் வேலியே. அன்பு நண்பர்களே, இங்கே நான்கு வகையான சிறை இருக்கிறது. அதாவது பொழில், பொழில் என்றால் தெரியும், சோலையில். சோலையில் இருக்கக்கூடிய நிழல் பார்ப்பவர்களினுடைய கண்களை சிறைபிடித்து கொள்ளுகிறது. அவ்வளவு அழகான நிழல் நிழல் இருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த பொழில், அந்த சோலை. சோலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறை எது என்றால் யார் வந்தாலும் அந்த நிழலை விட்டு அகன்று போக மாட்டார்கள். அத்தகைய ஒரு சிறை. ரெண்டாவது சிறை, அந்த நாட்டில் உள்ள பெண்கள் தங்களுடைய கரும் கூந்தலிலே பூக்களை சிறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது சிறை, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் தங்களது கால்களிலே கழல் அணிந்திருக்கிறார்கள், வீர கழல் அணிந்திருக்கிறார்கள். அந்த அதுதான் சிறை. நான்காவது, வயல் வெளிகள், மருத நிலங்கள் நீரை சிறைபிடித்திருக்கின்றன. தங்களுடைய விதைத்த விதை நெல் மணிகள் வளர வேண்டும் என்பதற்காக அந்த நிலங்கள் நீரை சிறைபிடித்திருக்கின்றன. இந்த நான்கு சிறைகளை தவிர நிழல், கூந்தலில் அணிந்திருக்கும் பூ, காலில் அணிந்திருக்கும் கழல், நீரை சிறைபிடித்திருக்கக்கூடிய வயல்வெளிகள். இந்த சிறையை தவிர வேறு எந்த சிறையும் இல்லை என்று சொல்லுகிறது இந்த பாடல். சிறை கூடங்களே இல்லாத, தண்டனையே இல்லாத, அப்படி என்றால் குற்றங்களே இல்லாத நாடு சமைக்க முயற்சி செய்வோம். நன்றி.